Hi hello welcome back to J T K Kitchen. நீ கருப்பு கவுனி அரிசி வச்சு ரொம்ப சூப்பரான இந்த ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். நான் அதுக்காக மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் அளவு கருப்பு கவுனி அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஓவர் நைட்டு ஊற வைக்கிறதுனால ஊற வச்சுக்கலாம், இல்லை ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைக்கிறதுனால ஊற வச்சுக்கலாம். நான் ஓவர் நைட் ஊற வச்சுக்கிட்டேன். அடுத்த நாள் காலையில் ஒரு குக்கர் எடுத்து அதில் ஒரு அந்த அரிசியை உள்ளே சேர்த்துக்கிட்டேன். நான் ஊற வச்சுருந்த தண்ணியுமே ஒரு கப் இருந்து அதையும் உள்ளே சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே ரெண்டு கப் அளவு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். ஒரு பிஞ்சு சால்ட்டு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு நாலு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு முக்கால் கப் அளவு கருப்பட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறதுனால இல்லை நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறதுனா கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கருப்பட்டியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு நாலு விசில் வந்து ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிட்டு இப்போ நான் குக்கர் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். அரிசியை கையில் எடுத்து இந்த மாதிரி லைட்டாக பசைஞ்சு பாருங்கள். நல்லா இப்படி உடஞ்சிச்சுன்னா அரிசி நல்லா குக் ஆகிட்டுன்னு அர்த்தம். எனக்கு அரிசி நல்லா குக் ஆகிட்டு நம்ம கரு கருப்பட்டியே உள்ளே நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். தூசி எது இருந்தாலுமே வந்துடும். ரெண்டு ஏலக்காய் இடித்து உள்ளே சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். நான் ஒரு காக்கப்பளவு தேங்காயை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கருப்பு கவுனி அரிசியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை ஸ்நாக்ஸு கூட சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.